திருப்பாடலைகள் மூன்று என் எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன என்னை எதிர்த்து எழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர் கடவுள் அவனை விடுவிக்க மாட்டார் என்று என்னை குறித்து சொல்வோர் பலர் ஆயினும் ஆண்டவரை நீரே என்னை காக்கும் கேடயம் நீரே என் மாச்சி என்னை தலைமர செய்பவரும் நீரே நான் உருத்த குரலில் ஆண்டவரிடம் அன்றாடுகிறேன் அவர் தமது திருமலையிலிருந்து எனக்கு பதில் அளிப்பார் நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன் ஏனெனில் ஆண்டவரே எனக்கு ஆதரவு என்னை சூழ்ந்திருக்கும் பல்லாயிரம் பகைவருக்கும் நான் அஞ்ச மாட்டேன் ஆண்டவரே எழுந்தருளும் என் கடவுளே என்னை மீட்டருளும் என் எதிரிகள் அனைவரையும் கண்ணத்தில் அறையும் பொல்லாரின் பல்லை உடையும் விடுதலை அளிப்பவர் ஆண்டவர் அவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை